இப்பொழுது முறையாக தலைமை உரையும் மற்றும் முன்னிலை உரை, வாழ்த்துரை என்றெல்லாம் இருக்க வேண்டிய நேரம். ஆனால் நேரத்தின் அருமை கருதி அவற்றையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு நேரடியாகவே தொடக்க நிலைக்கு வந்துவிடலாம் என்று நம்முடைய விழாக்குழுவினுடைய தலைவர், விஜயதசமி இலக்கிய தலைவராகவும் அதேபோல் செங்குந்த சமுதாய கமிட்டியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அருமை நண்பர் சுந்தரம் அவர்கள் இப்பொழுது கூறுகிறார்கள். ஆகவே இவர்களெல்லாம் தலைமை தாங்கியதாக கருதி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இனிமையான பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிற அருமை நண்பர் விஜயதசமி இலக்கிய விழாக்குழுவினுடைய தலைவர் எஸ் எம் சுந்தரம் அவர்களே, முன்னிலை வைத்து கொண்டிருக்கிற நண்பர்களை எல்லாம் இப்பொழுது பேச முடியவில்லை. ஆகவே அவர்களும் பேசியதாக நாங்கள் பதிவு செய்து கொள்ளுகிறோம். முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற அருமை நண்பர்கள் டிடிஜி சேகர் அவர்களே, திரு மாணிக்கம் அவர்களே, என் இ பார்த்திபன் அவர்களே, டி சண்முகம் அவர்களே, எஸ் எம் கே விநாயகம் அவர்களே, எஸ் எம் கே ரவி அவர்களே, எஸ் எம் எஸ் கணேசன் அவர்களே, திரு தர்ம பிரகாஷ் அவர்களே, டி என் கார்த்திகேயன் அவர்களே, எஸ் எம் எஸ் சதானந்தன் அவர்களே, எஸ் எம் கே அருள் அவர்களே, எஸ் எம் கே ஸ்ரீதர், திரு பார்த்தசாரதி சுரேஷ், அதே போல வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற இந்த விஜயதசமி இலக்கிய குழுவினுடைய பொருளாளர் அருமை பெரியவர் டி எம் மார்கபந்த் அவர்களே, வாழ்த்துறை நல்கியிருக்கக்கூடிய வாழ்த்துறை நல்க வேண்டியவர், ஆனால் அந்த தியாகம் செய்திருக்கக்கூடிய நம்முடைய விஜயதசமி இலக்கிய செயலாளர், திருவருள் குழுமத்தினுடைய நிறுவனர், வணக்கத்திற்குரிய ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கே உலகநாதன் அவர்களே, இரண்டு நாட்களாக வராமல் இருந்தாலும் கூட நம்முடைய நடுவராக இருக்கக்கூடிய ஐயா ஞான சம்பந்தத்தோடு தான் வருவேன் என்று சம்பந்தம் செய்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அருமை நண்பர் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தினுடைய செயலாளர் நா பிரகாசம் அவர்களே, மற்றும் இங்கே இதுகாரும் பெரிய இன்னிசை பட்டிமன்றத்தை எல்லாம் பார்த்தீர்கள். அடுத்து இன்னிசை இல்லாமல் என்று சொல்ல முடியாது, சில பேர் பாடலாம். ஆனால் அருமையான கருத்துக்களை, அர்த்தமுள்ள கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்துரைத்து உங்களையெல்லாம் இனிய தமிழால் மகிழ்விக்க வருகை தந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு ஏற்கனவே சினிமா நடிகராகவும் இருந்திருக்கிறார். அவருக்கு பல வேடங்கள் உண்டு. சின்னத்திரையிலும் இப்பொழுது சிங்கப்பெண்ணையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அப்பாவாக வந்திருப்பார். ஆனால் இப்பொழுதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல தமிழ் பேசும் நாவலராக, நல்ல ஒரு பட்டிமண்டபத்தினுடைய தலைவராக இங்கே வருகை தந்து நம்மையெல்லாம் மகிழ்வித்து நல்லதோர் தீர்ப்பை வழங்க இருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய கலைமாமணி பேராசிரியர் முனைவர் கு ஞானசம்பந்தன் அவர்களே, மற்றும் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்போ அழைத்தவுடன் அருள் பாலிப்பது அம்மையா அப்பனா என்கிற ஒரு நல்ல தலைப்பு. பொதுவாக இந்த தலைப்பினுடைய பயணிப்பது என்பது கொஞ்சம் சிரமமான விஷயம். பொதுவாக சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை. ஆகவே சிவபெருமான் தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய உடலில் பாதி கொடுத்து விட்டிருக்கிற காரணத்தினாலே அவர் ஆண் என்று அவர் அம் அம்மா அப்பன் என்று சொன்னாலும் தீர்ப்பு ஒன்றுதான், அல்லது அம்மையா என்று சொன்னாலும் தீர்ப்பு ஒன்றுதான். ஆகவே இரு உருவமாக தன்னுடைய உடல் பாதியை தன்னுடைய மனைவிக்கு அம்மைக்கு கொடுத்து விட்டிருக்கக்கூடிய காரணத்தால் இப்பொழுது எப்படித்தான் பேச்சாளர்கள் இதை வளைத்து திரித்து அல்லது சுவையாக உங்களுக்கு இதையெல்லாம் பிரமாதமாக கருத்தை நுழைத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கிற பேச்சாளர் பெருமக்கள், அப்பனே என்கிற தலைப்பினுடைய நம்முடைய முனைவர் சிதம்பரம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணன் அவர்கள் இங்கே அப்பனே என்கிற தலைப்பினுடைய கருத்துக்களை இங்கெல்லாம் பகிர்வதற்காக வந்திருக்கிறார்கள். அம்மையே பொதுவாக அப்பனுக்கு ஆண்களையே போட்டு விட்டார்கள், பெண்களுக்கு அம்மையே போட்டு விட்டார்கள். காரணம், பெண்கள் தான் உண்மையிலேயே அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே என்பதற்கென்ப பொதுவாக அம்மா தான் நமக்கெல்லாம் தெய்வம், அம்மா தான் நமக்கெல்லாம் எப்பொழுதுமே கூப்பிட்டவுடன் குரல் கொடுத்து, ஏன்னா யார் அடிபட்டு விழுந்தாலும் அம்மான்னு தான் சொல்லுவோம், இல்லை கவலையில் இருந்தாலும் அம்மா தான் என்று சொல்லுவோம், அல்லது நாம் எவன் தவறு செய்து விட்டாலும் கூட இறைவனிடம் பேசுகிற போதும் நாம் அப்பொழுதும் அம்மா அம்மா என்றுதான். அம்மா என்கிற வார்த்தை தான் குழந்தையினுடைய முதல் வார்த்தை. ஏன் மிருகங்கள் கூட, மாடு கூட அம்மா என்று தான் இங்கே மா என்று தான் கத்துகிறதே ஒழிய அது வெறும் அப்பாவை சொல்லி அழைக்கக்கூடியதில்லை. ஆகவே அம்மாவுக்கு எந்த அளவுக்கு பெருமை உண்டு என்பதை பார்க்கிறோம். ஈரைந்து மாதம் தன்னுடைய உடலிலே அத்தனை குழந்தைகளையும் தாங்கி ஈன்றெடுத்து நம்மை தாலாட்டி சீராட்டி எப்படி தாய் வளர்ப்பாளோ அதே போல அம்மையும் நம்மை ஆட்கொள்வதற்காக கூப்பிட்ட குரலுக்கு அவர் வருகிறாரா அல்லது தன்னுடைய கணவனை அனுப்பி அப்பனே வரட்டும் என்று விடுகிறாரா என்கிற நல்ல கருத்துக்களை எல்லாம் நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். அப்படிப்பட்ட சுவையான கருத்துக்களை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்கள் அனைவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே நெடுநேரம் காத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இப்பொழுது நல்ல தமிழ் மழை பொழியப் போகிறது. ஆகவே இந்த விழாவை தொடங்கி வைப்பதிலே மகிழ்ச்சி என்று கூறி விழாவை தொடங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோகைமையிலுளவும் கந்தன் சுடற்கரத்திருக்கும் வெற்றி வாகையே சுமக்கும் வேலை வணங்குவதமக்கு வேலை. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணைமுகத்தானை காதலால் கூப்போர்தம் கை.
பேரன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி அருள்மிகு ஶ்ரீ கெங்கையம்மன் ஆலய விஜயதசமி இலக்கிய விழாவிலே எங்களையெல்லாம் அன்போடு அழைத்து வரவேற்று இரு இருப்பிடம் தந்து உணவு தந்து மேடைக்கு அழைத்து வந்து நாங்கள் ஊர் சென்று சேர்ந்த பிறகு தொலைபேசியிலே பத்திரமாக போய் சேர்ந்து விட்டீர்களா என்று கேட்கின்ற அந்த பெருமையுடைய எங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருக்கின்ற ஐயா வணக்கத்திற்குரிய விஜயதசமி இலக்கிய விழாக்குழுவினுடைய தலைவர் மாண்புமிகு ஐயா திருமிகு எஸ் எம் சுந்தரம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்தையும் வணக்கத்தையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே அவரோடு இருந்து செயல்படுகின்ற செயலாளர் மற்றும் பொருளாளர், மன்ற உறுப்பினர்கள், இலக்கிய மன்றத்தை சார்ந்த பெருமக்கள் அத்தனை பேருக்கும் அன்பு பாராட்டை மகிழ்வோடு தெரிவித்து, முன்னிலை வகிக்கின்ற பெருமக்கள் சான்றோர்கள் பலருடைய பெயர் போடப்பட்டிருக்கிறது. அத்தனை பேரையும் வணங்கி இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நல்கியிருக்கக்கூடிய திருமிகு டி எம் மார்க்கபந்து அவர்களுக்கும் அன்பான வணக்கத்தை சொல்லி, வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய டாக்டர் திரு உலகநாதன் அவர்களுக்கும், எங்களையெல்லாம் வாணியம்பாடி போன்ற இடங்களில் மட்டுமல்லாமல் வேலூர் உள்பட இந்த பகுதி முழுவதும் இலக்கிய மன்றங்களிலே சென்று பேசுமாறு அழைக்கின்ற ஒரு பெருமகனார் வாணியம்பாடி என்று சொன்னவுடன் நமக்கு நினைவுக்கு வருகின்ற ஒருவர் யாரென்றால் அவர்தான் வணக்கத்திற்குரிய ஐயா திருமிகு பிரகாசம் நா பிரகாசம் அவர்கள். அவர் இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய அன்பு பாராட்டை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் போல இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து தன்னுடைய கணீர் என்ற குரலாலும் அருமையான கருத்துக்களாலும் எங்களை மகிழ்விக்கின்ற ஐயா மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு ஞானசேகரன் ஐயா அவர்கள். இப்போ கூட எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, தொடங்கி வைக்கிற போதே அவர் என்ன செஞ்சிட்டார், பேசுகிறவங்களுக்கு ஒரு நாலு பாயிண்ட் அள்ளி கொடுத்துட்டார். அப்படியே இந்த கொடுக்குறவங்க கையை சும்மா இருக்காதும்பாங்க, அது மாதிரி அடித்தா கூட அம்மான்னு தானே கத்துவோம், அப்பான்னா கத்துவோம் அப்படின்னாரு. நான் கூட நினச்சேன் ஐயா அவர்களையும் அந்த அணியில் மூணாவது ஆளாக சேர்த்துடலாம் போட்டிருக்க அப்படிங்கிற அளவுக்கு மிக அருமையான செய்தியை ரொம்ப சுருக்கமான நேரத்தில் அழகாக நமக்கு தந்தார்கள். ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை மகளோடு தெரிவித்து, எங்களுக்கு முன்பாக நாங்களெல்லாம் மேடைக்கு வருவதற்கு முன்பு இங்கே உங்களை போன்று தரையிலே அமர்ந்து, இப்போ தான் சேர் போட்டிருக்கோம், முந்தியெல்லாம் தரையில் தான் உட்கார்ந்து கேட்போம். இப்பயும் தரையில் உட்காரலாம், எந்திரிக்க முடியாது, அவ்வளவுதான், அது வேற ஒன்றும் இல்லை. அப்படி நான் தரையில் உட்கார்ந்து கேட்ட அந்த பெரும் பேச்சாளர் யார் என்றால் ஐயா அருணாகப்பன் அவர்கள் தான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஒரு இசை பட்டிமன்றம் கொடுத்தார் இல்லையா, அவருக்கு ஒரு என்ன பெருமைன்னா, உலகத்தமிழ் மாநாடு எம்ஜிஆர் அவர்கள் நம்முடைய முதலமைச்சராக இருந்து மதுரையிலே நடத்திய போது அந்த உலகத்தமிழ் மாநாட்டிலே கவியரங்கத்திலே வந்து பாடியவர் நம்முடைய அருணாகப்பன் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லை, கண்ணதாசன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர்னு சொன்னால் அது பலர் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவர் உண்மையான நண்பர், கூடவே இருப்பார் எப்பவும். எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் உத்தம வில்லன் படம் எடுத்த போது அந்த படத்துலையும் அவர் வந்து நடிக்க வந்தார். ஒரு படத்தோடு போதும்னு போயிட்டார். நினச்சிருந்தா அவர் எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கலாம். பாடக்கூடிய, பேசக்கூடிய, எங்களை போன்றவர்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய பெருமையுடைய ஐயா அருணாகப்பன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் அவருடைய அணி சார்ந்த அணியை சார்ந்த பெருமக்களுக்கும் அன்பு பாராட்டை வாழ்த்தை சொல்லி அவர் முடிச்சு கொடுத்த இடத்துல நாங்கள் தொடர்றோம். பாகுபலி ரெண்டாம் பாகம் அப்படின்னு பார்க்குறீங்கல்ல, அது மாதிரி அது எங்கே முடித்தாரோ அங்கே நாங்கள் தொடங்கிடுவோம். இன்றைக்கு இந்த பட்டிமன்றத்தை நடத்துவதற்கு வாய்ப்பு தந்த அனைவரையும் வணங்கி, அரங்கு நிறைந்து காணப்படுகிற இந்த ஒரு அற்புதமான கூட்டம். என்ன ஆச்சரியம்னா, ரொம்ப நாளாச்சு இப்படி கூட்டத்தெல்லாம் பார்த்து. அதுவும் தொலைக்காட்சிக்கு போன பிறகு பார்த்தா அங்கே ஆளே இருக்காது, நாங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்போம். கேமராமேன் மாத்திரம் எதையாவது பார்த்துக்கிட்டே இருப்பார், பேசி என்ன வேணாலும் பேசி நான் கேட்டாகணும்ல அப்படின்னு. ஆனால் இங்கே உங்களை போன்ற அத்தனை பேருடைய முகங்களை பார்ப்பதற்காக எங்களுக்கான வாய்ப்பினை கங்கை அம்மன் தந்திருக்கிறார். அம்மையினுடைய திருவடிகளை வணங்கி, அப்பனுடைய திருவடிகளையும் வணங்கி, ஏன்னா அதை மாத்திரம் சொன்னோம்னா அப்புறம் அவங்க அந்த அப்பா நடுவர் அப்பதையே சொல்லிட்டார் அம்மைன்னு சொல்லி அப்படின்னு வணங்கி நாங்கள் பேச்சை தொடங்குகிறோம்.